Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் எல்லாம் ஆல்ல போடுங்க. அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸே பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க் அண்ட் கோல்டுபர்க் சன்னோட ஒரு நியூஸை பற்றி பார்க்கலாம். ஸோ குறிப்பாக இந்த வருஷத்தோட நம்ம கோல்டுபர்க்கு வந்து அஃபிஷியலி டபிள்யூ டபிள்யூலேருந்து ரிட்டர்ன் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார். இந்த ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றுல இருந்தே ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் தான். ஸோ கோல்டுபர்க்குக்கு அப்புறமா ஸோ டபிள்யூ டபிள்யூல யார் வந்து ஃபைட் பண்ண போகிறாங்க அப்படி ஒரு கேள்விக்குறி இருந்துட்டு இருந்த நிலையில, ஸோ இப்போ நம்ம கோல்டுபர்க்கோட சன்னான அவர் பேர் என்ன, கேஜ் கோல்டுபர்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவர் வந்து அதுக்கப்புறம் ரெஸ்லிங்கில் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ ஈவன் நம்ம கோல்டுபர்க்கு ஒரு டேட்டூ குத்திருப்பார். ஸோ அதே மாதிரி கூட நம்ம கேஜ் கோல்டுபர்க் ஸோ டேட்டூலாம் குத்தி தயாராகிட்டாரு. உடம்பையும் வேற லெவலில் ஏற்றிட்டாரு. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம இப்போ இருக்கிற கோல்டுபர்க்கு ஈக்குவலாக. ஸோ அவருமே பார்த்தீங்கன்னா உடம்பு ஏற்றிட்டாரு. பட் அந்த பிரைம் கோல்டுபர்க் இருக்காருல, ஸோ அந்த லெவலுக்கு இன்னும் கேஜ் கோல்டுபர்க் வரல. சி இப்போ அந்த கதையெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு மேட்ரு என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஸோ சரி கோல்டுபர்க் வந்து இந்த வருஷத்தோட ரிட்டைர்மெண்ட் ஆயிடுவார். ஸோ கேஜ் கோல்டுபர்க் எப்போ டபிள்யூ டபிள்யூக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும்ல. ஸோ இப்போ அதை கேஜ் கோல்டுபர்கே அஃபிஷியலி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல தான் நீங்கள் டபிள்யூ டபிள்யூக்கு எப்போ வருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கப்பட்டதுக்கு, ஸோ அதுக்கு கேஜ் கோல்டுபர்க் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு பேக்கப் பிளானாக தான் நான் வந்து வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் இப்போ அமெரிக்காவில் வந்து ஸோ ஒரு ஃபுட்பால் அப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருக்கேன். ஸோ அதில் டீமில் வந்து இப்போ வேற லெவலில் நான் போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ எனக்கு வந்து அந்த இதுதான் அந்த ஃபுட்பால் மட்டும் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பீரிய ப்ரீரியாரிட்டியை நான் கொடுக்குறேன். ஸோ ரொம்ப முக்கியத்துவத்தை வந்து நான் இப்போ ஃபுட்பாலுக்கு தான் கொடுக்குறேன். ஸோ எப்போ நான் ஃபுட்பாலை விட்டு வெளியே வரேன், சரி கோ இப்போ நம்ம இதில் எல்லாம் சாதிச்சாச்சு, ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம ஃபுட்பால் தேவையில்லை அப்படின்னு நான் எப்போ ஒதுக்கிட்டு ஸோ வரேன் அப்படின்னும். ஸோ அதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு இது இருக்கும்ல, ஒரு பேக்கப் பிளானுன்னுட்டு, சரி இதுதான் இல்லை அடுத்ததாக இன்னொரு பேக்கப் பிளான் இருக்கும்ல, ஸோ அதுதான் என்னோட டபிள்யூ டபிள்யூ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃபுட்பாலை மொத்தமாக உதறிட்டு அடுத்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ப்ரியாரிட்டியாக ஒரு முக்கியத்துவத்தை வந்து நான் வந்து டபிள்யூ டபிள்யூக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்தே கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அவர் வந்து இப்போ ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காருல, ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்து ஸோ ஒரு முழு நேரம் ஃபுட்பால் பிளேயராக இல்லாமல் அது மொத்தமாக அதுலேருந்து ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு ஸோ டேரெக்டாக வந்து டபிள்யூ டபிள்யூக்கு வந்து டெபிட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளோட ஜெந்தர் மகாலுக்கு வந்து ஒரு மேரேஜ் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து நம்மளோட ட்ரூ மெக்கின்டர் அண்ட் இன்னொரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் எபிசோடில் நியூ உமன்ஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக வந்து நம்மளோட ஜூலியா பார்த்தீங்கன்னா ஆயிட்டாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம ரான் கில்லிங்ஸ் இருக்கார்ல, ஆர் ட்ரூத்து, ஸோ அவருக்கு வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூ இருந்து ஒரு புது பாதை பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ அவர் வந்து ஜான்சனா பக்கம் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பயங்கரமான ஸ்டோரி லைன் போவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ இப்போ அதை அப்படியே கட் பண்ணிட்டு நீ அலிஸ்டர் பிளாக் பார்த்தாலும் போ அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் விட்டுருக்காங்க. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் வந்து நம்ம ஸ்மாக் டவுனாக பார்த்துருந்தா எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூ வந்து ஸோ ஏற்பட்டிருந்துச்சு. ஸோ குறிப்பாக வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து ஒரே வந்து விளம்பரத்தை போட்டுட்டு இருந்தாங்க. ஷோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகலை. ஸோ இதை பற்றி வந்து ஸ்மாக் டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டுச்சுன்னா, ஸோ இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் the show தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இப்போ டபிள்யூ டபிள்யூல நடக்கிற எல்லா மிஸ்டேக்கையும் ட்ரிபிள் ஹெச் எப்படி சமாளிக்கிறாருன்னா, ஸோ இதெல்லாம் மிஸ்டேக் கிடையாது, இது எல்லாமே எங்களோட ஒரு பிளான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இவரை தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாருன்னா எனக்கு தெரிய மாட்டேங்கி. ஸோ அடுத்ததாக நேரத்தையிலேருந்தே ஒரு பயங்கரமான கான்ட்ரவர்சியாக பேசப்பட்டுட்டு இருந்தது என்னென்னா, ஸோ சவுதியில் வந்து நம்ம ரெஸ்லர்ஸ் எல்லாம் இறங்கி இறங்கிட்டாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து அரேனாக்குள்ளே என்ட்ரு ஆகிற டைமில் நிறைய ஃபேன்ஸ் வந்து அவங்கள்ட்ட ஃபோட்டோ எடுக்கணும், கட்டி பிடிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற ஃபுட்டேஜ், அதாவது ஸோ ரேண்டி ஆர்டனும் சிஎம் பங்கும் நடந்து வந்துட்டு இருக்கிற டைமில் வந்து நம்மளுடைய சிஎம் பங்கு பக்கத்தில் ஒரு குட்டி பையன் ஓடி வந்து ஸோ சிஎம் பங்கை வந்து கட்டி பிடிச்சி ஏதோ வந்து சம்திங் ஒரு செல்ஃபி ஏதோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கான். பட் சிஎம் பங்கு அதை அப்படியே இக்னோர் பண்ணி அந்த பையனை தள்ளிப்படா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தள்ளி இருக்காரு. தோ தள்ளி விடலை, பட் அப்படியே ஓரம்போ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லி விட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் என்ன தப்பு ப்ரோ இருக்குது, அவரும் பயங்கரமாக பிஸியாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ இருந்தாலும் அந்த குட்டி பையன் அந்த இடத்துல ரெண்டு லெஜண்ட்ஸ் வராங்க, ராண்டி ஆர்டனும் வராரு, சிஎம் பங்கு வராரு. ஸோ ஆனால் அவர் பர்டிகுலரி அந்த குட்டி பையன் வந்து சிஎம் பங்கு பக்கத்துல தான் கட்டி பிடிக்கிற போகிறான். ஸோ அவரோட பயங்கரமான ஃபேனாக இருக்கலாம். ஸோ இருந்தாலும் இந்த சிஎம் பங்கு வந்து அந்த பையனை தள்ளி விட்டது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி நானே சொல்லுவேன். ஸோ ஈவன் அவர் என்ன வேணாலும் பிஸியாக இருந்துருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சிஎம் பங்குக்கு சவுதி ஃபேன்ஸை கண்டாலே பிடிக்காது. ஸோ அது ரியல் தான். இருந்தாலும் இப்போ வந்து அவர் டபிள்யூ டபிள்யூக்கு வந்ததுனால ஸோ அவர் முதன் முதல்ல வந்து சவுதிக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் நிறைய இன்டர்வியூல வந்து எனக்கு சவுதியில் ஷோ பண்ணுறது பிடிக்காது, அங்கே போகிறது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஸோ இப்போ அவர் வந்திருக்கிறதே ஸோ அந்த ஷோய்க்காக தான். ஸோ ஜஸ்ட் பிஸ்னஸ்க்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரி, எப்படியோ ஒன்று வந்துட்டாரு. ஸோ இருந்தாலும் அவர் வந்து அதை கட்டி பிடிச்சிருக்கலாம்ல அந்த குழந்தைகிட்ட. ஸோ அது என்ன தப்பு செய்யும்? ஸோ அது ஆசையாக வந்ததை பார்த்தீங்கன்னா ஓரம் போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருக்காரு. ஸோ இது இப்போ ரொம்ப கான்ட்ரவர்சியாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னா தலைவன் வந்து ஹீல்டான மாறி இந்த கேரக்டர் வைஸ் மாறி ஆகணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஃபேன்ஸே இவரை வந்து கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு இப்போ வரைக்கும் ஒரு ரூமர் செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கு ரிப்பில் வந்து ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி கிடைச்சிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் தெரில. ஸோ அது எவ்வளோ சீவியராக இருக்குது அப்படிங்கிறதும் தெரில. இப்போதைக்கு டாமினிக் மிஸ்டீரியோக்கு ரிப்பில் வந்து ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கான். ஸோ அடுத்ததாக நம்ம சாட் கேபிள் இருக்கார்ல, ஸோ அவருக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம போன அப்டேட்டில் பார்த்துருந்தோம். ஸோ இப்போதைக்கு அவரோட இன்ஜுரி நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸோ இன்னொரு ரூமர் அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அதாவது அது அவரோட அந்த விஷயம் எப்படி அடிபட்டிருக்கு அப்படியெல்லாம் சொல்ல வரல. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நம்மளுடைய சாட் கேபிளோட ஷோல்டரில் வந்து சர்ஜரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ இதனால சாட் கேபிளோட இன்ஜுரி வந்து கொஞ்சம் சீவியராக இருக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் நாட்கள் கூட ஆகலாம் அவர் ரிட்டர்ன் வரதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக வந்து இன்ஜுரி அப்டேட்டை பற்றி பேசிகிட்டு இருக்க நேரம் நம்மளோட கெவின் ஓவன்ஸை பற்றி பேசுவோம். அதாவது இப்போ கெவின் ஓவன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த இன்ஜுரியை பற்றி இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக கெவின் ஓவன்ஸே ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ எனக்கு இப்போ நெக்கில் வந்து ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு, ஆனால் அதை வச்சு எனக்கு வலி சிம்டம் எதுவுமே எனக்கு தெரில, நான் எப்போ நார்மலாக இருக்கிறது மாதிரி தான் இருக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரிங்கிறதுனால தான் இது வந்து கொஞ்சம் சிவியராக பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா நாங்கள் பார்க்குற தொழில் வேறு ரெஸ்லிங்காக, இதை வச்சுட்டு நம்ம வந்து ஃபைட்லாம் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் நான் இப்போ வந்து சர்ஜரி பண்ணக்கூடிய கட்டாயத்தில் பற்றி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சர்ஜரி எப்போ நடக்க போகுதுன்னா, ஸோ இந்த ஜூலையோட மிடில் பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கு வந்து சர்ஜரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இறைவன் விட்ட வழி, ஸோ அது கிளியர் ஆகிடுச்சுன்னா நான் கூடிச்சிக்கிறேன், டபிள்யூ டபிள்யூக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரியும் ஸோ கெவின் ஓவன்ஸ் வந்து அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. பட் இப்போ வரைக்கும் அந்த கெவின் ஓவன்ஸுக்கு ஸோ அந்த இன்ஜுரி ஏற்பட்டதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் அவருக்கு தெரியலை, வலியும் தெரியலை, ஒரு பெயின் எந்த ஒரு விஷயமும் அவருக்கு தெரியல. ஸோ அது வரைக்கும் நல்லது. ஸோ அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ரியோட நேம் என்னென்னா டபிள்யூ டபிள்யூ அன்ரியல். ஸோ இந்த டாக்குமெண்ட்ரியை வந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்ததாக நாம இப்போ மெயின் ஈவென்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவென்ட் நியூஸாக பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் எல்லாம் லைக் ஷேர் கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெரிவிக்க விட்ருங்க. ஸோ இப்போ மெயின் ஈவெண்ட்டில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸை வச்சு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போ ஒரு ஹாலிவுட் மூவியில் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ அதாவது ஸ்ட்ரீட் ஃபைட் மூ அப்படிங்கிற ஒரு மூவியில் வந்து ஆக்ட் பண்ணுறாராம். ஸோ அதில் அவரோட கேரக்டர் வந்து அக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அக்குமா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஸோ அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. ரோமன் ரெயின்ஸ் வந்து மூவியில் நடிக்கிறாரு. இப்போ இப்போ அதெல்லாம் இருக்கட்டும், அவர் டபிள்யூ டபிள்யூக்கு எப்போ ரிட்டர்ன் வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ அதுக்கும் ஒரு சில ரூமர் அண்ட் ஸ்பெகுலேட்டிங்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதிகபட்சமாக வந்து ரோமன் ரெயின்ஸ் இந்த ஆகஸ்ட் மாதம் சம்மர் ஸ்லாமில் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், அதுக்கு முன்னே வர்றாரா இல்லைன்னா அந்த மேட்சுக்கு வர்றாரா அப்படிங்கிறத. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோலாம் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.